RSS மிரட்டலில் மோடி அவர்களா? தொடர்ந்து RSS மோடியை அச்சுறுத்தி வருகிறது. பதவி ஆசைக்காகவா, அதிகாரத்தை பிடுங்குவதற்காகவா? இது மட்டும் இல்லாம RSSஐ தடை செய்ய வேண்டும் என்று குரல் எழும்புகிற பட்சத்தில் 100வது ஆண்டு விழாவில் மோடி அவர்கள் கலந்து கொண்டு நாணயமும் அஞ்சல் தலையும் வெளியிட்டிருக்கிறார். அதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணங்கள் என்ன? இது சார்ந்த முழு விவரத்தை தான் இன்னைக்கு வீடியோல பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்ன. இது அரசியல் களம். தொடர்ந்து பேசுவோம், உண்மையை உரக்க சொல்வோம். கோபாசையுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சிருங்க. RSS அமைப்பு தொடர்ந்து மோடியை மிரட்டி வருவதாக டெல்லி தகவல்கள் சொல்கின்றன. எதனால மிரட்டுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, மோடி அவர்கள் வந்து பாஜக தலைவராக நியமிக்க ஒரு ஆளை போடுறாரு. ஆனால் RSS ஒத்துக்க மாட்டேங்குது. அதே மாதிரி RSS அமைப்பு ஒரு ஆளை பாஜக தலைவராக நியமிக்க ஒரு ஆளை கொண்டு வராங்க. அந்த ஆளை மோடி அவர்கள் நியமிக்கிறாங்க. இப்படி அவங்களுக்குள்ளேயே உட்கட்சி பூசல் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இது மட்டும் இல்லாமல் 75 வயது ஆகிவிட்டது, அவங்கள உடனடியாக பதவி விலக வேண்டும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேச்சுவார்த்தையும் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இந்த நெருக்கடியிலிருந்து தப்பிப்பதற்காகத்தான் நாணயமும் அஞ்சல் தலையும் வெளியிட்டிருக்கிறார் அப்படிங்கிற ஒரு செய்திகள் டெல்லி தகவல் அறிந்த வட்டாரங்களிலிருந்து வந்து கொண்டிருக்கிறது. அப்ப RSS என்கிற அமைப்பை தடை செய்ய வேண்டும் அப்படின்னு இந்திய மக்கள் குரல் எழும்புகின்ற பட்சத்தில் அதற்கான நூற்றாண்டு விழா கொண்டாடப்பட்டு இருக்கிறது. அந்த நூற்றாண்டு விழாவில் மோடி அவர்கள் கலந்து கொண்டிருக்கிறார். கலந்தது மட்டும் இல்லாமல் ஒரு நாணயமும் அஞ்சல் தலையும் வெளியிட்டிருக்கிறார். அதாவது அந்த நாணயத்தில் RSS காரர்கள் இருப்பதாக புகைப்படம் இருக்கிறது. RSS காரர்கள் தான் இந்திய சுதந்திரத்திற்கே மிக முக்கியமானவர்கள்னு மோடி அவர்கள் பேசுறாரு. சுதந்திர தின விழாவிலலாம் பேசியிருக்கிறார். அப்ப அவங்க சொல்லக்கூடியது என்ன? RSS காரங்களை அஞ்சல் தலையிலையும் பதிவிடுவதற்கான காரணங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோமேனால், 1963 குடியரசு தின நிகழ்வுல ஜவஹர்லால் நேருவே RSS வந்து கலந்து கொள்வதற்கான அழைப்புதல் விடுக்கப்பட்டதாக சொல்கிறது. ஆனா அப்படி அவர் விட்டாரா? அழைப்புதல் விட்டாரா? எத்தனை பேரணிகள், எத்தனையோ மக்கள் போராட்டங்கள் நடந்திருக்கிறது. இது நாள் வரையிலும் RSS கலந்து கொண்டிருக்கிறார்களா? இப்ப இருக்கக்கூடிய ஆளும் அதிகார ஆட்சி பாஜக அதை நிரூபிக்க முடியுமா? இப்படிங்கிற கேள்வி எல்லாம் எதிர்கட்சிகள் எழுப்புறாங்க. ஆனா கேரவன் பத்திரிகை இது அப்பட்டமான பொய், வடிகட்டன பொய்ன்னு சொல்லியிருக்கிறாங்க. நேரு அவர்கள் அவங்கள இந்த மாதிரியான குடியரசு தின விழாவுக்கெல்லாம் எந்த அழைப்புதலும் கொடுக்கல, இவங்க கலந்துக்கவும் இல்லை அப்படிங்கிற உண்மையை அப்பட்டமாக கேரவன் நாளிதழும் போட்டு உடைத்திருக்கிறார்கள். இப்போ RSS என்கிற அமைப்பை தடை செய்ய வேண்டும் என்று தொடர்ந்து குரல் எழும்பி கொண்டிருக்கிறது. ஏன் தடை செய்ய வேண்டும்? RSS மீது ஏன் இந்த விரோத எதிர்ப்பு வந்தது அப்படின்னு பார்த்தோம்னா 1948 ஜனவரி 30 காந்தியார் படுகொலை அன்னையிலிருந்தே RSS அப்படிங்கிற ஒரு இயக்கம் தடை செய்யப்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்திய மக்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. அதற்கு முன்னாடி நம்ம பார்ப்போம். RSS வந்து அன்னைக்கே ஒரு முக்கியமான அலுவலகத்தில் ரெய்டு நடத்தப்பட்டது. அந்த ரெய்டில் என்ன கண்டுபிடிக்கப்பட்டாங்க? ஒரு முக்கியமான ஆதாரம் சிக்கி இருக்குது. என்ன ஆதாரம்னா, சுதந்திர இந்தியாவில் இந்தியா ஜனநாயகம் என்பது இருக்கக்கூடாது, இந்திய ஜனநாயகத்தை படுகொலை செய்யப்பட வேண்டும். அது மட்டும் இல்லாமல் அதற்கு என்னவெல்லாம் செய்ய முடியுமோ அத்தனை திட்டங்களும் தீட்டப்பட்டிருக்கிறாங்க. அந்த கூட்டம் தீட்டப்பட்ட கூட்டம் நடைபெற்றிருக்கிறது. அந்த கூட்டத்தை தொகுப்பாக ஆதாரங்களுடன் தொகுத்து எழுதி வைத்திருக்கிறாங்க. அந்த ஆதாரம் தான் அப்பவே RSS இந்திய ஜனநாயகத்தை அழிக்க வேண்டும்னு திட்டமிட்ட சதி அப்பவே அம்பலமாயிடுச்சு அப்படிங்கிற மாதிரியான தகவலையும் சொல்லியிருக்கிறாங்க. காந்தியாரோடைய படுகொலைக்கு மிக முக்கியமான காரணம், அதுக்கப்புறம் அவர் மன்னிப்பு கேட்டு பின்வாங்கின செய்தியெல்லாம் தெரியும். அவர் கொடுத்த வாக்குமூலமும் இன்னைக்கு பெருமளவில் பேசப்பட்டிருக்கிறது. என்ன வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார் அப்படின்னு பார்த்தோம்னா, நாதுராம் கோட்சே என்ற நபர் யாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நாதுராம் கோட்சே என்று சொல்லக்கூடிய நபர் மும்பைக்கு சாவர்கரை சந்திக்க போயிருக்கிறார். ஏன் சந்திக்க போயிருக்கிறாருன்னா, காந்தியாருடைய படுகொலை பற்றி பேசுவதற்காகவும் படுகொலை செய்வதற்காகவும் அந்த மாதிரியான பேச்சுவார்த்தை நடைபெற்றிருக்கு. அதுக்கு சாவர்கர் என்ன சொல்லியிருக்கிறாரு, வென்றுவா அப்படிங்கிற மாதிரி சொல்லி இருக்கிறாருன்னு இவரே வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார். அப்ப காந்தியாருடைய படுகொலைக்கு மிக முக்கிய அமைப்பு, அந்த அமைப்புக்கு ஆதரவாக இருந்தவர் நாதுராம் கோட்சே, அந்த அமைப்பில் இருந்தவர் அப்படின்னு சொல்லி அவங்க தம்பியே வெளிப்படையாக பேசுனதும் உலக மக்கள் அறிந்ததுதான். இதனாலதான் RSS எதிர்ப்பு அன்றையிலிருந்தே தொடங்கியது. தேச தந்தை, இந்தியாவுடைய தேச தந்தை அவர்களையே படுகொலை செய்வதற்கான முயற்சிகள் RSS அமைப்பிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கிறது. எடுக்கப்பட்ட அந்த அமைப்பை நாம் தடை செய்ய வேண்டும் என்பதுதான் இந்திய மக்களுடைய கோரிக்கையாகவும் தொடர்ந்து போராட்டங்களும் வெடித்தது. இப்ப இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, RSSக்கு நூற்றாண்டு விழா கொண்டாடப்பட்டிருக்கிறாங்க. அந்த நூற்றாண்டு விழாவில் மோடி அவர்கள் வந்து கலந்து கொண்டு நாணயமும் அஞ்சல் தலையும் வெளியிட்டிருக்கிறார். இந்த நாணயத்துல RSS உடைய புகைப்படங்கள்லாம் இருக்கு. அவங்களாம் சுதந்திர போராட்டத்துல கலந்து கொண்டார்களானே தெரியல. சுதந்திர போராட்டத்திலிருந்து பின்வாங்கியவர்கள், வாபஸ் வாங்கியவர்கள், நோட்டீஸ் வாங்கியவர்கள், பல குற்றச்சாட்டுகள் அவங்க மேல வைத்திருக்கின்ற பொழுதில் அவங்களுடைய புகைப்படங்களை நாணயங்களில் பதிவிட்டிருக்கிறாங்க. இப்ப அந்த நாணயம் தான் சர்ச்சைக்குரிய விஷயமாக மாறி இருக்கு.
எதற்காக இந்த மாதிரியான விஷயங்களை மோடி அவர்கள் பேசிட்டு வர்றாரு? RSS வந்து நல்லா இந்தியாவுடைய சுதந்திரத்துக்கு போராடினவங்க, அவங்க வந்து இந்தியாவுடைய ஜனநாயகத்தை பாதுகாக்க போராடினவங்க, அப்படி அப்படின்னு பல பொய்கள் சொல்லிட்டு வர்றாரு. எதற்காக அப்படின்னா RSS அமைப்பிலிருந்து அவருக்கு ஒரு மிரட்டல் இருக்கிறது, இல்லை பதவியை விலக வேண்டும் அப்படிங்கிற மிரட்டல் இருக்கிறது. அந்தந்த காரணங்களுக்காக அவர் புகழ்ந்து தள்ளி கொண்டிருக்கிறாருங்கிறது டெல்லி தகவல். மகாத்மா காந்தியை படுகொலை செய்த RSS அமைப்பின் தொடர்புடையவர் தான் நாதுராம் கோட்சே. நாதுராம் கோட்சேயோட தம்பியே இதற்கான வாக்குமூலம்லாம் கொடுத்திருக்கிறாரு, RSSோட அமைப்போட தான் நாதுராம் கோட்சே இருந்தாருன்ட்டு. இப்போ RSS அமைப்பை தடை செய்ய வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்திய மக்களுடைய கோரிக்கை. RSS உடன் மோடி அவர்கள் இணைந்திருக்கிறார். இணைந்தது மட்டும் இல்லாமல் RSS மிரட்டலுக்கும் பயந்திருக்கிறார். இந்த பயத்தினால்தான் அவர் RSSக்கு ஆதரவாக பேசுகிறாரா அப்படிங்கிற கேள்வி எல்லாம் எதிர்கட்சிகள் எழுப்பக்கூடிய கேள்விகளாக இருக்கிறது. இது மட்டும் இல்லாமல் RSS பத்தி பார்க்கணும்னா ஏன் அவங்கள நம்ம தடை செய்யணும்னு தொடர்ந்து சொல்றோம். காந்தியாரோடைய படுகொலைக்கு மிக முக்கியமான ஒரு நபர் சாவர்கர். சாவர்கர் வந்து இறந்து போயிட்டாருன்னு சொல்லிட்டு அவர் மேல எந்த வழக்கும் போடாம இருந்தாங்க. இந்த மாதிரியான வரலாறுலாம் மறக்க முடியுமா? இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய முக்கிய காரணம் RSS அமைப்பு. அந்த RSS அமைப்பு மட்டும்தான் காரணம்னு எல்லாரும் சொல்றாங்க. இது மட்டும் இல்லாம பயங்கரவாத செயலில் ஈடுபட்டதற்காக RSS தடை செய்யப்பட்டதா அப்படின்னு பார்த்தோம்னாலும் ஆம், தடை செய்யப்பட்டிருக்குது. எப்பனா காந்தியாருடைய படுகொலைக்கு காரணமான RSS அமைப்பை தடை செய்திருக்கிறாங்க. பாபர் மசூதியை இடித்ததற்காக, இது போன்ற இரண்டு பயங்கரவாத செயல்களில் ஈடுபட்டதற்காக RSS அமைப்பை தடை செய்திருக்கிறார்கள். இந்த மாதிரியான சம்பவங்களை ஈடுபடுறதுனால தடை செய்திருக்காங்க. அதுக்கப்புறம் சுதந்திர போராட்டத்தில் பங்கு எடுத்தாங்களானாலும் அதுலேயும் எடுக்கலை. இது மட்டும் இல்லாமல் தேசிய கொடிக்கு அவங்க ஆதரவு கொடுத்தாங்களான்னா இல்லை. 2002க்கு அப்புறம் RSSக்கு தொடர்ந்து எதிர்ப்பு அலைகள் வீசி கொண்டிருக்கிறதே அப்படிங்கிற ஒரு பட்சத்தில் 2002க்கு அப்புறம்தான் ஆதரவு கொடுத்தாங்க. அது நாள் வரையிலும் தேசிய கொடிக்கு கூட ஆதரவு கொடுக்காத ஒரு அமைப்புனா RSS தான். இது மட்டுமா, இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டத்தையே ஏற்காத ஒரு அமைப்பு RSS தான். இது நாள் வரையும் மனுஸ்மிருதியை தான் ஃபாலோ பண்ணணும்னு போராடிட்டு வராங்க. இதெல்லாம் பார்த்தா RSS வந்து இந்தியாவுடைய ஜனநாயகத்துக்கு நல்லது செய்யற மாதிரி தெரியல. தொடர்ந்து சமூக நீதிக்கும் சமத்துவத்துக்கும் எதிரான ஒரு அமைப்பு RSS தான் அப்படின்னு இந்திய மக்கள் தொடர்ந்து RSS குற்றம் சாட்டுறதுக்கு இதெல்லாம் ஒரு மிக முக்கியமான காரணம். அது மட்டும் இல்லாம சுதந்திரம் கிடைத்த பிறகு சுதந்திர தினத்துல பங்கேற்றார்களானா இல்லை. காந்தியாரோட படுகொலைக்கு இனிப்பு வழங்கி கொண்டாடியவர்கள் RSS. இதனால தான் தொடர்ந்து சொல்றோம் RSSஐ தடை செய்ய வேண்டும்னு. ஆனால் மோடி அவர்கள் இப்போ வெளிநாடுகளுக்குள்ள சுற்றுப்பயணம் செல்றாரு. நான் சாவர்கர் நாட்டிலேருந்து வரேன், RSS நாட்டிலேருந்து வரேன்னா அவருக்கே பேர் கெட்டு போயிடும். அதனால தான் ஜவஹர்லால் அவர்கள் ஆண்ட நாட்டிலிருந்து வரேன், காந்தியார் அவர்களுடைய நாட்டிலிருந்து வரேன்னு பெருமையாக பேசிக்கொள்கிறார். ஆனால் RSSஐ வெளிநாடுகளில் கூட ஏற்றுக்கொள்ளவில்லை. அந்த அளவிற்கு RSS ஒரு இந்திய மக்களுக்கே விரோதமான ஒரு அமைப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதை தொடர்ந்து தடை செய்ய வேண்டும் அப்படிங்கிறது தான். ஏன்னா RSS follow பண்ணக்கூடிய தொண்டர்களுக்கெல்லாம் RSS எப்படிப்பட்டவங்கன்னு பல புத்தகங்கள் இருக்கு, போய் பாருங்க. பல எழுத்தாளர்கள் எழுதியிருக்கிறாங்க. அந்த புத்தகங்களை எல்லாம் இந்தியாவுடைய மக்கள் எல்லாம் படிங்க. அது எப்பேற்பட்ட ஒரு விரோத அமைப்பு அப்படிங்கிறத தயவு செய்து படிங்க. தொண்டர்களும் படிங்க, RSS follow சித்தாந்தத்தை ஃபாலோ பண்ணக்கூடிய நபர்களும் படிங்கிறது நம்முடைய கோரிக்கையாக இருக்கிறது. ஏன்னா RSS செய்த அந்த முக்கியமான விஷயங்கள்ல இது ஒரு முக்கியமான விஷயம். டெல்லி ராம்லீலா மைதானத்துல அம்பேத்கருக்கு எதிராக RSS போராட்டம் நடத்துது. ஆன்டி ஹிந்து, ஆன்டி நேஷனல்னு அம்பேத்கருக்கு எதிராக போராட்டம் நடத்திய ஒரு அமைப்புனா அது RSS தான். அதனால தான் RSSஐ தடை செய்ய இந்திய மக்கள் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். ஆனால் இந்த RSS அமைப்பு உருவாகி 100 வருடம் ஆயிடுச்சு. 100 வருடமாகி அதுக்கு நிகழ்வில் பிரதமர் அவர்கள் கலந்து கொண்டிருக்கிறார். ஆனால் இது இந்திய மக்கள் யாராலையும் ஏற்றுக்கொள்ளப்படாத ஒரு அமைப்பு. அதில் இந்திய பிரதமர் அவர்களும் சிக்கி தவிக்கிறார் அப்படிங்கிறது தான் எதிர்கட்சிகளுடைய குற்றச்சாட்டாக இருக்கிறது. இது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து RSS மோடி அவர்களை மிரட்டி வருது. ஏன்னா ஒன்று நீங்கள் பதவி விலகணும், இல்லை நாங்கள் சொல்கிறது நீங்கள் கேட்கணும் முதல்ல டெல்லி தகவலாக வந்து கொண்டிருக்கிறது. இந்த நெருக்கடியிலிருந்து மறைக்க தான் நாணயமும் அஞ்சல் தலையும் வெளியிட்டிருக்கிறார் அப்படிங்கிற தகவல்லாம் சொல்றாங்க. அதனால RSSஐ தடை செய்ய எத்தனை நபர்கள் ஆதரவாக இருக்கிறார்கள்? RSSஐ தடை செய்ய வேண்டுமா வேண்டாமா? உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சுட்டு போங்க. மீண்டும் ஒரு அரசியல் களத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரையும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்னா.